ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிராதேவி ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி உங்களிடையே பேசுகிறேன். நிறைய பேர் என்னோடய வீடியோவில் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயத்திற்கு எப்படி வர்றதுன்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபோன்லேயே வாக்கு கேட்குறீங்க. அதே மாதிரி இல்லத்தில் குடும்பத்தில் பெரியவங்க இறந்துட்டா ஒரு ஆண்டுகள் ஆலயத்துக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு ஆண்டுகள் ஆலயத்துக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. 30 நாள் ஒருத்தர் இறந்தால், அந்த வெள்ளத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா 30 நாள், அந்த 30 நாள் முடிஞ்ச உடனே ஆலயத்துக்கு வரலாம். அப்படி தான் இங்கே வராங்க. ஏன் அப்படின்னா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட கணவர் இறந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆண்டு ஆகி தான் நாங்கள் வருவோம் ஆலயத்துக்கு, ஒரு வருஷம் முடியாத நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து இறந்து போய் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் பிடிச்சிட்டார். பிடிச்சி ரொம்ப அந்த அம்மாவோட சிந்தனையே இல்லை, நானும் சாகணும் நானும் சாகணும்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு அவர் வந்து ஆத்மா வந்து அலைபாஞ்சி நான் போட்டு அமுத்துறதுக்கு கைகால பிடிச்சி இழுக்குதான் அப்படின்னு சொல்லி நிறைய அவர் வந்து இரவில் வந்து தொந்தரவு பண்ணுறாரு. இரவில் வந்து தொந்தரவு பண்ணுறாருன்னு சொல்லி தொந்தரவு பண்ணி தூக்கமே எனக்கு இல்லைம்மா, பயமாக இருக்குது, வீட்டை விட்டே வெளியே நான் வரதில்லை, அந்த அளவுக்கு எனக்கு வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா பயப்படுத்துகிறாரு எங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதாங்க. அப்புறம் சொன்னான்னு, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது, தீய சக்தி இருக்குது, நல்ல சக்தி இருக்குது. தெய்வ சக்தி நாடி வந்தீங்கன்னா கெட்ட சக்தி போயிடும், அந்த ஆத்மா இறைவனடி போய் சேர்ந்துடும். அதனால் அம்மாவுடைய தர தீர்த்தங்கள் பிரத்யங்கிராதேவி ஹோமத்தில் கலசங்கள் வச்சு அந்த தீர்த்தங்கள் நாங்கள் தரோம். அது உங்கள் வீட்டில் போய் தெளிங்க. அது மட்டும் இல்லாத அம்மாவுடைய கலச தேங்காய் பூஜை பண்ணி தரோம். அந்த கலச தேங்காய் வாங்கி கொண்டு போய் வீட்டு வாசப்படியில் கட்டுங்க.
அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க ஆலயத்துக்கு பயந்துகிட்டே வந்தாங்க. பயந்துகிட்டே வந்தாங்க. ஆனால் அவங்க தலையில் வந்து கை வச்சு பார்க்கக்குள்ள கிட்ட வராங்க. கோயிலுக்கிட்ட வரக்குள்ள கோயிலுக்குள்ளேயே அவங்க வர முடியல, விடல. உள்ள இருக்கிற கெட்ட சக்தி உள்ளே விடாமல் கீழே விழுந்து அழுவுது. உருண்டு கீழே வந்து பூமியில் உருளுறாங்க படுறாங்க ஒழிய அந்த கோயிலுக்குள்ளே வர முடியல. ரெண்டு பேர் வலுக்கட்டாயமாக கூட்டி விடுறாங்க கோயிலுக்குள்ளே. கோயிலுக்குள்ளே வந்து பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணுது. நான் வந்து என் மனைவியை பிடிச்சிக்கிட்டேன், நான் வந்து சின்ன வயசுல இறந்துட்டேன், குடும்பத்து மேலே எனக்கு பாசமாக இருக்குது, அன்பாக இருக்கிறதுனால நான் வந்து விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு அந்த ஆத்மா. அப்புறம் அந்த ஆத்மாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆழத்துலேயே நான் ஓட்டினேன். நம்ம ஆழத்தில் ஓட்டி அந்த பொண்ணுக்கு கலசாங்க கொடுத்து அம்மாவுடைய தீர்த்தத்தை கொடுத்து வீட்டை கொண்டு போய் தெளிங்க அப்படின்னு சொல்லி தெளிச்ச வாட்டி அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை வந்துச்சு. அம்மா இப்போ நல்லாயிருக்கு, நல்லா அமைதியாக இருக்கிறேன். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரன் கனவுல வராரு. கனவுல வந்து நான் கூட இருக்கிறேன், உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி நான் சாமியாக போயிட்டேன், உனக்கு நான் சாமியாக இருந்து காப்பாற்றுன்னு சொல்லி சொல்கிறாருமா. அதனால் வந்து நான் சந்தோஷமாக இருக்குது. இப்போ அந்த வீட்டில் வந்து அமுத்துற தொந்தரவு, கையை பிடிச்சிட்டு இருக்கிற தொந்தரவு, பயங்கரமாக சத்தம் கேட்கும். அந்த சத்தமெல்லாம் இப்போ இல்லைம்மா, பயமில்லாத நான் தூங்கணும்னு சொல்லி என்கிட்ட அந்த பொண்ணு சொன்னாங்க. அப்போ நான் கேட்பேன் கேள்வி, ஒரு ஆண்டு இறந்தால் ஒரு ஆண்டு கோயிலுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறீங்க. நம்முடைய வீட்டில் பிரச்சனை வந்தால், கெட்டது நடந்துச்சுன்னா ஒரு ஆண்டு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும். அதனால் நம்ம வந்து பிரச்சனை வரக்குள்ள நம்ம கோயிலுக்கு வரோம். பிரச்சனை இல்லைன்னா நான் ஒரு ஆண்டானாலும் நான் கோயிலுக்கு போக மாட்டேன், எனக்கு தீட்டு, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அண்ணன் இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது வந்து சொல்கிறீங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், பேயே பிடிக்குது, ஆவிகள் வந்து ஏற்பாடு பண்ணுது, இந்த வீட்டில் சில சிக்கல்கள்லாம் வருதுன்னு பார்க்கக்குள்ள சில பேர் வரமாட்டேன்னு சொன்னவங்க கூட இப்போ வராங்க. நான் வரவே மாட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் தானே பிரச்சனை வந்தால் அப்போ அந்த தீட்டு எங்கே போச்சு? ஒரு ஆண்டு கழிச்சு தான் நான் கோயிலுக்கே வருவேன்னு சொன்னவங்கெல்லாம் அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு கோயிலுக்கு வராங்க. அப்போ நம்ம சுயநலமாக வாழ்கிறோம். சுயநலத்துக்கு சாமி வேணும்னா வச்சுக்கிறோம், வேணான்னா விட்டுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஆலயம் என்பது இறைவன் வந்து மனிதர்களை காக்கிறதுக்கு, மனிதர்களை வந்து காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். பகவான் இதயத்தில் இருக்கார். அது எந்த ஒரு கெட்ட காரியத்துக்கு போகிறோம், அங்கே போனோடனே சாமி கடவுளே இந்த வயசுலேயேவா இப்படி வரணும் அப்படின்னு அந்த கடவுளை கூப்பிடுறோம். அப்போ எங்கே போனாலும் கடவுளே இப்படி ஆயிடுச்சோ, சாமி இப்படி ஆயிடுச்சே, ஏன் சாமி காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி இறந்த வீட்டுக்கு போனாலும் சரி, நம்ம அங்கே வந்து தெய்வத்தை அழைக்கிறோம். அப்போ எங்கேயுமே இறைவன் இருக்கான். பிறப்பு இறைவனால் கொடுக்கப்பட்டது, இறப்பும் இறைவனோட அருள் இருந்தால் தான் இறக்க முடியும். இல்லைன்னா புண்ணாகி புழுவாகி துர்நாற்றமாகி சில பேர்த்துக்கு உயிரே போக மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அம்மா ரொம்ப துர்நாற்றம் அடிக்குதுங்கம்மா, வந்து உயிரே போக மாட்டேங்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அம்மாவோட தீர்த்தத்தை கொடுங்க, கொண்டு போய் கொடுக்குறோம்பாங்க. அது மாதிரி துளசி தீர்த்தம் அம்மாட்ட வந்து கொடுப்பேன், பிரத்திங்காவுடைய தீர்த்தத்தை கொடுப்பேன். கொடுத்தா அந்த உடைய ஆத்மா நல்லபடியாக இறைவனடி போய் சேருது. அப்போ என்ன சாபமோ என்ன தோஷமோ உடம்புல புண்ணாகி புழுவாகி சில பேர் கஷ்டப்படுறாங்க, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி வைக்கிறாங்க. அப்படிலாம் நம்ம இல்லாமல் நல்ல முறையில் பகவான் நீண்ட ஆயுள் இருக்கட்டும், நீண்ட ஆயுள் வந்து அனுபவிங்க, நீண்ட ஆயுள் இருந்து பேர பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருந்து நல்லபடியாக நம்முடைய ஆத்மா வந்து இறைவனை போய் சேரணும். அதனால் இறைவனை வந்து பெரியவங்க வந்து இறந்துட்டாங்க, பெரியவங்க இறந்தாலும் கட்டாயம் இந்த இல்லத்தில் இருக்கவங்க இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆனாவே, அதுவும் சொல்லப்போனால் 16 முடிஞ்சாவே, 16 முடிஞ்சாவே நம்ம ஆலயத்துக்கு வந்து இந்த வேள்வியில் கலந்துக்கிறாங்க. அப்போ தான் இந்த இல்லத்தில் இருக்கிற அந்த ஆத்மா வெளியில் கிளம்பும். இல்லைன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நினச்சிக்கிட்டே அழுதுகிட்டு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆத்மா வீட்டை விட்டு போகாது. அப்போ அந்த வீட்டை விட்டு போகாத ஆத்மா நம்ம என்ன பண்ணும், இரவில் வந்து பகலில் வந்து தூங்கினா அமுத்துற மாதிரி, கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி, காலை பிடிச்சி இழுக்குதான் வரவங்க பக்தர்கள் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு இறப்பு ஏதாவது நடந்துச்சுன்னா சில பேர் இறந்தால் அந்த ஆத்மா இறைவனடி போய் சேர்ந்துருது.
சில பேருடைய ஆத்மா வந்து இறைவன்ட்ட போய் சேராத இருக்கவங்களை வந்து துன்புறுத்துது, துன்புறுத்தி பயப்படுத்துகிறாங்க. அப்போ அது பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அம்மாவுடைய ஆலயத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கொள்ள, ஐயோ ஒரு வருஷம் ஆகாத கோயிலுக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் இறந்து 16 நாள் ஆனாவே போதும், இல்லைன்னா 30 நாள் ஆனாவே இந்த ஆலயத்துக்கு ஏதாவது இல்லத்தில் பிரச்சனைனா கட்டாயம் நீங்கள் வரலாம். அது மாதிரி அருள்வாக்கும் கேட்கலாம். அமாவாசை பூஜைகள், பௌர்ணமி பூஜைகளில் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், நம்ம தாய் நம்ம பிள்ளை, அப்போ தாய் வந்து நம்மளை காக்காதான் இருக்கிறா. சொல்லுவாங்க, என் அப்பன் ஈசன் சொல்லுவாங்க, இடுகாட்டில் பணம் எரியுது, அந்த பணத்தை எரிக்கிற அந்த விபூதி எடுத்துக்கிட்டு சாம்பலை பூசி ஆடுவார்னு சொல்லி வைதீகம். அது மாதிரி அம்மா பெரிய நாயகி மண்டையோட்டுக்காரின்னு சொல்லுவாங்க. பெரிய நாயகி மண்டையோட்டுக்காரி மயான பூஜை இருப்பவள், பிரத்யங்கரா தேவி மண்டையோட்டுக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வரூபம் கொண்டவள், கரிநிறம் கொண்டவள், கபாலமான அணிந்தவள். பிரத்யங்கரா தேவி கபாலமான அணிந்தவள்னு சொல்லுவாங்க. கபாலம்னா மண்டையோடு. அப்போ என் தாயும் சரி, தந்தை என் அப்பனும் சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இடுகாட்டில் அந்த விபூதியை பூசவும் அவங்க இடுகாட்டில் அந்த பிரேத ஆத்மாவை அதை உடைய கெட்ட சக்தி அம்மா வந்து ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அம்மா பெரியநாயகி ஒவ்வொரு சுடுகாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா இடுகாடு, அந்த இடுகாடு பக்கமாக தான் இந்த பெரியநாயகி கோயிலே இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஆத்மா வந்து ஊருக்குள்ளே வந்து யாரையும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க வந்து அந்த ஊர்வலமாக ஒதுக்குப்புறமாக வச்சுருப்பாங்க பெரியநாயகியை. காக்கிற தெய்வம் தான் தெய்வம் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியநாயகியை வந்து கும்பிட்டா கர்ப்பமாக இருக்கவங்க கும்பிட்டா வந்து கர்ப்பம் கலைஞ்சு போயிடும், கோயிலுக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய ஆலயத்தை பார்த்திங்கன்னா அம்மா பெரியநாயகி, மாசாணி அம்மன், மலையனூர் அம்மா அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாங்க. இங்கே வந்து வளைகாப்பே பண்ணுறாங்க, வளைகாப்பு பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத நல்லபடியாக பிரசவம் ஆகுது. இங்கே வந்து அம்மா வந்து கும்பிட்றவங்கெல்லாம் வந்து சுகப்பிரசவம் தான் ஆகுது. இங்கே வந்து உள்ளே வந்து அம்மா வேண்டி வழிபட்டு மாதம் மாதம் பூஜைகள் இங்கே வந்து வளைகாப்பே பண்ணுறாங்க. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையல் வாங்கிட்டு வந்து போட்டு இங்கே வந்து சாப்பாடு 5 வகை சாப்பாடு, 7 வகை சாப்பாடு செஞ்சு அம்மாவுக்கு படையல் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு இங்கே ஒரு 100 பேர்த்துக்கு அன்னதானம் போட்டு தான் வீட்டிலே வளைகாப்பு பண்ணுறாங்க. அது மாதிரி அப்படி பண்ணக்குள்ள என்ன ஆகுதுன்னா, நம்ம இருக்கிற தோஷங்கள், நம்ம இருக்கிற பிரச்சனைகள்லாம் அது நிவர்த்தி ஆகி அந்த குழந்தை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நேரத்தில் பிறக்கும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை வந்து வெளியே வரத்துக்கு முன்பே ஒரு 7 மாதத்துலையோ 9 மாதத்துல வந்து நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அன்னதானம் போடுறாங்க. வளைகாப்பு, பிரத்யங்கா தேவிக்கு வளைகாப்பு அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. அப்போ அந்த பிரத்யங்கா தேவிக்கு வளைகாப்பு அந்த சாப்பாடெல்லாம் வச்சு படைச்சி நிறைய தானம் உள்ள பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் சுபவிரயம் மட்டும்தான் இருக்கும் ஒழிய தேவையில்லாத விரயங்கள் நடக்காது, கெட்டது நடக்காது. நல்லபடியாக அந்த குழந்த சுகப்பிரசவமாகி அந்த குழந்த ஆரோக்கியமாகவும் அழகாகவும் அறிவாகவும் எந்த ஒரு உச்சங்கள் இல்லாமல் ஊனங்கள் இல்லாமல் அந்த குழந்த பிறக்கும்.